தப்பு பண்ணுறதுக்கு முன்னாடி அதை யோசிங்கப்பா. ஒருத்தர் உக்காடுறாங்கன்னா அவங்களோட நிலைமை என்னன்னு தெரியுமா? இந்த காதில் போட்டுக்கிட்டதெல்லாம் பவுன் நினச்சிட்டிங்களா? ஐம்பத்த அறுபது ரூபா இந்த தோடு கருத்து போய் கிடக்கு. நாங்களாம் எவ்வளோ குடும்ப சூழ்நிலை இருக்குன்னு எங்களுக்கு தான் தெரியும். மினுமினுக்குது உங்களுக்கு செல்லில் பார்க்குறப்போ. எங்களோட வறுமை அவங்களோட வறுமை அவங்களுக்கு தான் தெரியும். கொஞ்சம் அவங்க மனசை பாருங்கள் லிங்கேஷ். இப்படி சொன்னால் என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரிந்தது. இது போல் யாரையும் பேசாதீங்க. ஆமாம் சூரிய தம்பி, welcome. வாங்க வாங்க சகோதரர். உங்கள் பேர் தெரியல, தமிழில் சொல்லுங்க. கடைசி முறையாக இருக்கட்டும், யாரையும் பேசாதீங்க. தைரியமாக சொல்லிடா. ஓகே லிங்கேஷ்மா. ஹே லிங்கேஷ், என்ன இப்படி பேசிட்டு சாரி கேட்குற? என்ன விடுங்க மணி சகோதரரே, அவங்க தெரியாமல் தப்பு பண்ணிட்டாங்க. அவங்கள யாரையும் திட்டாதீங்க. அவங்களும் நம்மளோட சகோதரர் தான், சரிங்களா? சகோதரர் யாரும் எதுவும் பேசாத. மணி மணி விடுங்க நண்பா, விடுங்க மணி தம்பி. நம்ம தம்பி தானே, நம்ம சகோதரன் தானே. தப்பு பண்ணுறதை நம்ம கூட பிறந்தவங்க தப்பு பண்ணால் மன்னிப்பு ஏற்றுறது இல்லையா? அது மாதிரி தான் அவங்களும். ஹாய் ஹரிப்ரியா, கரெக்டா பேர்? ஹாய் ஹாய். நாய், நான் நாயா? மலர் என்ன நாய் சொல்கிறீங்க? என்னை பார்த்தா அப்படி சொல்லாதீங்க மலர், அழுதுருவேன். ம் சரி சரி, ஓகே ஓகே, தெரியாமல் சொல்லிட்டீங்களா? பரவாயில்ல விடுமா லிங்கேஷ், சாரி. ஓகே மலர், இப்போ தான் சொன்னேன். சாரி கேட்குறதுனால என்ன வந்துருக்குது? ஜிபே நேம் பிரதீபா? நோ, ஒரு செகண்ட் இரு தம்பி. ராஜராஜ பிரபாகரன் வரும். நான் நம்பர் அனுப்பிவிட சொல்கிறேன். சூர்யாம்மா நம்பர் அனுப்பிவிடு, உனக்கு ஸ்பேனர் கொடுக்குறேன். நம்பர் போட்டு விடு. நான் ராஜராஜான நம்பரை, சூர்யா ராஜராஜான நம்பரை போட்டு விடு. நம்ம தம்பி கேட்குறாங்க பாரு, நம்ம சாரி தமிழ் நண்பன் கேட்குறாங்க பாரு. அக்கா அந்த மெசேஜ் டெலீட் பண்ணுங்க. ஓகேப்பா, டெலீட் பண்ணுறேன். ராஜராஜா பிரபாகரன் வரும் அவங்க நம்ம அவங்களோட நேமு. சூர்யா நம்பர் போட்டு விடு. நம்ம தமிழன் சகோதரர் கேட்குறாங்க பாரு, சீக்கிரம் போட்டு விடு. ரொம்ப சதீஷ்குமார் ஓய் சொல்லக்கூடாது, தப்பு சகோதரர். நான் மலைய மலேசியா. நீங்கள் மலேசியா இருக்கலாம், அதுக்காக தப்பாக பேசலாமா சகோதரர்? ஆ இந்த நம்பர் தான் ராஜராஜா பிரபாகரன். அவங்க நேம் அவங்க நேம் தமிழன் சகோ. அக்கா உங்களுக்கு நடக்கிறது மாதிரி நடக்குது கஷ்டம். அது என்ன பண்ணுறது மணி, தலையெழுத்துன்னு ஒன்று இருக்கு இல்லையா? நல்லா இருக்கவங்களையும் பேசுகிறாங்க, எங்களை மாதிரி கஷ்டப்படுறவங்களையும் பேசுகிறாங்க. யாரை சொல்லி குற்றம் இல்லை அப்படின்ட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். கடல் ஒருத்தன் இருக்கான். எங்களை மாதிரி உள்ளவங்களுக்கு முழு வயிறு கஞ்சி கொடுக்கலன்னா அரை வயிறு கஞ்சி கண்டிப்பாக கடல் தருவான். இந்த நேம் தான் வருது. எந்த நேம் வருது? ராஜராஜன் வருதுங்களா? ராஜராஜன் பிரபாகரன் வரும். பிரதீப் நோ, பிரதீப் வராது. கரெக்டாக பாருங்க. எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நாலு தொண்ணூறு முப்பத்தி ஆறு ரெண்டு ஜீரோ.
நம்பர் ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருப்பீங்க, இப்போ பார்த்து பாருங்க. நம்பர் கரெக்டாக சொல்லுங்க. இங்கே பின் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்க. தமிழன் பின் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்க. ஹாய் சேச்சி, ஹாய் சேச்சி, வாங்க வணக்கம். நம்பர் பின் பண்ணி வச்சுருக்கேம்மா. நம்பர் பின் பண்ணியிருக்கேன் பாருங்க. எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நாலு தொண்ணூறு முப்பத்தி ஆறு ரெண்டு ஜீரோ. லைவ்ல லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட்டே பண்ண மாட்டேன்றீங்க. எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நாலு தொண்ணூறு முப்பத்தி ஆறு அக்கா. சக்தி தம்பி, அவங்க எனக்கு உதவி பண்ணுறாங்க, சரியா? நீங்கள் தப்பாக நினத்தோட எனக்கு நான் போட்டு விட்றேன்னு சொல்கிற தப்பு. வணக்கம்டா மாப்பிள்ள, வணக்கம்டா மாப்பிள்ள, வாங்கடா மாப்பிள்ள. எப்படா இருக்கீங்க அண்ணே? வாங்க அண்ணே. வணக்கம் அண்ணே. லைக் டன், thank you அண்ணே. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என் அன்பு பாசமலர் மாலை மாலை வணக்கம் அண்ணே. காஃபியா? Thank you அண்ணே, thank you. அனைவரும் உங்களால் முடிந்த உதவி பண்ணுங்க நம்ம. ம்.